காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். திருவரங்கம் என்று சொன்னாலே உடனடியாக நம் மனதுக்கு வருபவள் காவிரி தாய்தான். காவிரி என்று சொன்னாலே நினைவுக்கு வருவது துலா மாசம், ஐப்பசி மாசம். எல்லா புண்ணிய நதிகளும் தீர்த்தங்களும் ஐப்பசி மாதத்திலே காவிரியிலே வந்து கலக்கின்றன என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அதனால் இந்த மாதத்தில் காவிரியில் நீராடுவது மிகச் சிறப்பானது. வெகு தூரத்திலிருந்து பக்தர்களெல்லாம் வந்து நீராடிவிட்டு இன்றும் செல்லுகிறார்கள். அதே போல திருவரங்கநாதனுக்கும் இந்த ஐப்பசி மாதத்தில் பல சிறப்பான உற்சவங்கள் உண்டு. தொடக்கத்திலேயே துலா சங்கிரமணம், மாதப்பிறப்பு, ஐப்பசி மாதப்பிறப்பன்றே பகவான் தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு எதிர்த்தாற் போல சந்தனு மண்டபம் என்று இருக்கிறது, அங்கு வந்து ஒரு திருமஞ்சனத்தை கண்டருளுகிறார். அது துலா சங்கிரமணத்தன்று நடப்பது. அதற்கு பிறகு அந்த மாதம் முழுவதுமே தங்க குடத்திலேதான் பகவானுக்கு வேண்டிய தீர்த்தம், அதாவது பூஜைக்கும் ஆராதனத்துக்கும் அபிஷேகத்துக்கும் வேண்டிய தீர்த்தமானது காவிரியிலிருந்து யானை பேரிலே தங்க குடத்தில் எடுத்து வரப்படும். மற்ற நாட்கள் சாதாரண நாட்கள் பதினோரு மாதங்களிலும் வடதிருக்காவேரி கொள்ளிடம் என்று சொல்லுகிறோமே, அந்த கொள்ளிடத்திலிருந்து தான் தீர்த்தம் பெரிய செப்பு பானைகளிலே பெருமானுக்கு எடுத்து வரப்படும். ஆனால் இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும், துலா மாசத்தில் மட்டும் அந்த பக்தர்கள் போய் கைங்கரியபரர்கள் தங்க குடத்திலே தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு அதை யானைக்கு மேல் ஏறி வைத்துக்கொண்டு வாத்தியங்களோடு பெரிய ஒரு மரியாதையோடு எடுத்து வருகிறார்கள். அதை கொண்டுதான் பகவானுக்கு இன்றும் பூஜை நடக்கிறது. அது துலா மாசத்தில் பகவானுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. அதற்கு அடுத்த உற்சவம் பார்த்தோம் என்றால் துலா மாசத்தில் அநேகமாக நவராத்திரி உற்சவமும் விஜயதசமி உற்சவமும் நடக்கும். நவராத்திரியிலே பெருமானுக்கு ஒன்றும் கிடையாது, தாயாருக்குத்தான் உற்சவம் நடக்கிறது. ஆனால் விஜயதசமி அன்று மட்டும் நம்பெருமாளுக்கு உற்சவம் உண்டு. காலை பல்லக்கில் தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு காட்டு அழகிய சிங்கர் சந்நிதி என்று முன்னமே பார்த்தோமே, ஒரு அழகான நரசிம்ம பெருமாள் லக்ஷ்மி நரசிம்மராக மடியிலே ஸ்ரீதேவியை அமர்த்தி வைத்துக் கொண்டு காட்டுக்கு நடுவிலே சேவை சாதிக்கிறார். அந்த சந்நிதிக்கு நம்பெருமாள் போய்விடுவார். சாயங்காலம் அங்கு குதிரை வாகனத்திலே ஏறி அமர்ந்து கொண்டு அம்பு போடுவது என்கிற ஒரு அழகான உற்சவம் நடக்கும். பகவான் வேட்டைக்கு போகிறார். விஜயதசமி வேட்டைக்கு போய் தன்னுடைய எதிரிகளை எல்லாம் ஜெயித்து பகவான் விஜயத்தை உடையவராக வருகிறாரானபடியால் அந்த அன்னைக்கு விஜயதசமி அன்று அம்பு போடுதல் உற்சவம் நடக்கும். அது முடிந்து திரும்பவும் உள்ள ஆஸ்தானத்துக்கு வந்த பிறகு பெருமானுக்கு இரவு அது பதினோரு மணி பன்னிரண்டு மணி கூட ஆகிவிடும். அப்போது ஒரு திருமஞ்சனம் நடத்தப்படுகிறது. அமுது பாறை என்று முன்னமே சொல்லி இருந்தேன். மூலஸ்தானத்துக்கு போகும்போது கர்ப்ப கிரகத்துக்கு நேர் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மேடு, அங்குதான் பகவானுக்கு பிரசாதத்தை எல்லாம் அடுக்கி வைப்பார்கள். அதுக்கு அமுது பாறை என்று பெயர். அதற்கு மேலே எழுந்தருளை இருந்து பெருமானுக்கு ஒரு திருமஞ்சனம் அன்றைய தினம் நடத்தப்படுகிறது. இதெல்லாம் விஜயதசமி அன்று நடக்கக்கூடிய உற்சவங்கள். அதற்கு அடுத்தது பார்த்தோம் என்றால் டோலோத்சவம், ஊஞ்சல் உற்சவம் பகவான் ஒன்பது நாட்களுக்கு கண்டருளுகிறார். முதல் நாளும் ஏழாவது நாளும் மட்டும் உபய நாச்சிமார் தன்னுடைய ஸ்ரீதேவி பூதேவி என்கிற ரெண்டு நாச்சிமார்களோடு புறப்படுவார். ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு நேர ஊஞ்சல் மண்டபத்துக்கு வருவார். ரெண்டு நாட்கள் மட்டும் தாயார்களோடு வருவார், மற்ற நாட்கள் எல்லாம் தனியாக வருவார். ஊஞ்சலிலே ஏறி அமர்ந்து கொண்டவுடனே சுத்தி இருக்கிற பக்தர்களெல்லாம் அவருக்கு சாமரம் வீசுவது, அவருக்கு ஆலவட்டம் வீசுவது, இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். அங்கு இருக்கக்கூடிய அழகான நாதஸ்வரம், தவில் முதலான வித்வான்கள் எல்லாம் வந்து பகவானுக்கு முன்னால் ஆனந்தமாக அவர் கேட்க கேட்க இசை மீட்டுவார்கள். சங்கீத கச்சேரி கேட்டுக்கொண்டு அழகாக பகவான் ஊஞ்சலிலே ஒரு மணி நேரம் ஆடிக்கொண்டிருப்பார். பக்தர்கள் அனைவரும் போய் சேவிக்கலாம், கச்சேரியிலே கலந்து கொள்ளலாம். ஆனந்தமான ஒரு சன்னிவேசம். பெரிய கூட்டமெல்லாம் வராது, உள்ளூரில் இருப்பவர்கள் மட்டும்தான். பகவான நன்னா சேவிக்கலாம், அருகிலே போய் சேவிக்கலாம், இயன்றதென்றால் அவருக்கு கைங்கரியமும் செய்யலாம். இதெல்லாம் டோலோத்சவத்திலே நடக்கிறது. அதனுடைய கடைசி நாள் ஒன்பதாவது நாள் மட்டும் பெருமான் சந்திரபுஷ்கரணி கரைக்கு போய் அங்கு சின்ன பெருமாளுக்கு தீர்த்தவாரி கண்டருளப்பட்டு அங்கிருந்து மறுபடியும் இந்த டோலை மண்டபத்துக்கு வந்து டோலோத்சவ மண்டபத்திலேயே திருமஞ்சனம் பெருமானுக்கு உண்டு. பவித்ரோத்சவத்திலும் கடைசி நாள் திருமஞ்சனம், டோலோத்சவம். பெரியோர்களுடைய ஆசையை பாருங்கள். நம்பெருமாள் ஒரு ராஜா. ராஜா ஒரு சமயத்துக்கு போன இடத்துக்கு திரும்ப திரும்ப போலாமா? ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு உற்சவத்துக்கு தனி மண்டபம். பவித்ரோத்சவம்னா தனி மண்டபம், டோலோத்சவம்னா தனி மண்டபம், சங்கராந்தினா தனி மண்டபம், துலாமா சங்கிரமணம்னா தனி மண்டபம், அதுக்கு மேல கனு பாரிவேட்டைனா தனி மண்டபம். ஒவ்வொரு உற்சவத்துக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அழகழகாக பெரிய மண்டபம்னா உடனே நாம் இருக்கிற மாதிரி நூறு இருநூறு பேர் நிற்கிறது கிடையாது. ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் நின்னா கூட கொள்ளக்கூடிய அளவுக்கு அழகான மண்டபங்களை ராஜாக்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள். தங்களுக்கு என்ன செய்து கொண்டார்களோ தெரியாது, கோவிலை பிரம்மாண்டமாக பக்தர்களுக்காக கட்டி வைத்தார்கள். அப்ப நாம பண்ற வேண்டியது என்ன? அந்த இடத்தையெல்லாம் நிரப்ப வேண்டும். காலியாக எந்த கோவிலும் இருக்கக்கூடாது, எந்த பெருமாளும் கூட்டம் இல்லாமல் புறப்பாடே கண்டருளக்கூடாது. ஊரில் இருக்கிறோம் என்றால் கண்டிப்பாக அங்கு சென்று நிற்பதுதான் நம்முடைய கடமை. அந்த உற்சவங்கள் எல்லாம் டோலோத்சவம் நடக்கிறது. அதற்கு மேலே தீபாவளி அன்று பகவான் புறப்பாடு கண்டருளி சந்தன மண்டபத்துக்கு எழுந்தருளி அங்கு சிறப்பாக ஒரு உற்சவம். ஜாலி அலங்காரம் என்று ஒரு விதமான ஒரு தங்கத்தை போலான ஒரு வஸ்திரம், அது அப்படி உள்ளுக்குள்ள கொஞ்சம் தெரியற மாதிரி இருக்கும், காசு வஸ்திரம்னு சொல்லுவார்கள். அதை போல இருக்கக்கூடிய ஒரு தங்க சரி போட்ட வஸ்திரத்தை சாத்தி கொண்டு பகவான் அலங்காரம் செய்து கொள்ளுகிறார். அன்றைய தினம் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அனைவரும் பகவானை தரிசிக்க வருவார்கள். தீபாவளி அன்று அவர்கள் அனைவரும் வர அவர்களுக்கு மரியாதை கொடுப்பார் பகவான். அவர்களுக்கு தன்னுடைய பிரசாதத்தை கொடுத்து தன்னுடைய சட்டாரியை சாதித்து தலையிலே பரிவட்டம் கட்டி இதெல்லாம் ஆழ்வார்களுக்கான மரியாதை நடக்கிறது. அதுவும் தீபாவளி உற்சவம். அதுக்கு மேல கடைசியாக கைசிக ஏகாதசி என்கிற உற்சவம். அதாவது அந்த மாசத்தில் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு ஏகாதசி கைசிக ஏகாதசி, உத்தான ஏகாதசி என்று சொல்லப்படுகிறது. பகவான் நாலு மாதங்கள் தூங்க போவார். அது முன்னமே ஒரு ஆவணி மாசத்திலேயே தூங்க போய் இந்த சமயத்தில் ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் தான் விழித்து கொள்ளுகிறார் என்ற ஒரு ஐதிஹ்யம் புராணத்திலே சொல்லப்படுகிறது. அன்றைய தினம்தான் கைசிக ஏகாதசி என்கிற ஒரு அழகான உற்சவத்தை கண்டருளுகிறார். காலை பகவான் புறப்பட்டு எப்போதும் நடக்கிற ஏகாதசியை போல் புறப்பாடு நடந்து திருமஞ்சனம் நடந்து திரும்ப வந்து விடுவார். அன்று இரவு ஒரு எட்டரை மணி வாக்கிலே புறப்பட்டு அர்ஜுன மண்டபம் என்கிற ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்துக்கு போய் பகவான் இறங்கி விடுவார். அவருக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து போர்வைகள் வஸ்திரங்கள் சாத்தப்படும். ஒரு வருஷத்துக்கு அத்தனை நாட்கள் இருக்கின்றன. அத்தனை போர்வைகளை பகவான் சாத்திக் கொள்வார். அதற்கு மேல பல அலங்காரங்களை எல்லாம் செய்து கொள்வார். அன்று இரவு ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வாக்கில் சுமார் பராசர பட்டருடைய வம்சத்தில் பிறந்தவர்கள் வந்து கைசிக புராணம் என்கிற ஒரு புராணத்தை வாசிப்பார்கள். கைசிக புராணம் என்பது வராகப் பெருமாளாலே பூமி பிராட்டிக்கு உபதேசிக்கப்பட்ட ஒரு புராணம். அதில் தன்னுடைய வராகப் பெருமானுடைய பெருமையையும் தன்னுடைய பக்தன் திருக்குறுங்குடியிலே நம்பாடுவான் என்று ஒரு பக்தன் இருந்தார். அவருக்கு பகவானிடத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை, அவருடைய பக்தியின் சிறப்பை பற்றியும் அந்த கைசிக புராணத்திலே பெருமான் தெரிவிக்கிறார். அதை இன்றைய தினம் இந்த ஏகாதசி என்று கைசிக புராணத்தை பகவான் கேட்டுக்கொள்ளுகிறபடியாலே கைசிக ஏகாதசி என்று இந்த ஏகாதசிக்கு பெயர் ஏற்பட்டது. அது ராத்திரி ஒரு ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தால் ஐந்து மணி வரை இந்த புராணத்தை பகவான் கேட்டுக்கொள்வார். அந்த வஸ்திரங்கள் போர்வைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக களைவார்கள். அது முடிந்த பிறகு அர்ஜுன மண்டபத்திலிருந்து புறப்பட்டு திரும்ப தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு போகணுமே. அப்ப வரும்போது அந்த மேல பக்கம் படிக்கட்டு ஆறு படிக்கட்டு இருக்கும். அதை ஏறப்போகும்போதுதான் சிறப்பாக கற்பூர படியேற்றம் என்று ஒன்று நடக்கிறது. திருவரங்கநாதனுக்கு எப்பவுமே படியேற்றம் என்பது ரொம்ப முக்கியம். அரையர் சுவாமி வந்து அவருடைய பெருமைகளை எல்லாம் பாடுவார். முன்னிலும் பின்னழகிய பெருமாள், பதின்மர் பாடும் பெருமாள், கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாள், இதை போல அவர்களுடைய பெருமைகளை எல்லாம் சொல்ல பகவான் மெதுவா அப்படி யானையாட்டம் அசைந்து அசைந்து ஒவ்வொரு படியாக ஏறுவார். இது எப்பவுமே படியேத்தங்களுக்கு உண்டு. ஆனா சிறப்பாக இந்த கைசிக ஏகாதசி அடுத்த நாள் காலை ஒரு ஐந்து ஐந்தரை மணிக்கு படியேத்தம் நடக்கும்போது பச்சைக்கல்பூரம் நிறைய வைத்துக்கொண்டு அதை அப்படியே தூவுவார்கள். பகவான் அப்படியே பச்சைக்கல்பூரம் வேற கெட்டியா இருக்காதோ இல்லையோ, அப்படியே காத்துல அது அலண்டு போய்விடும். அப்ப அந்த இடமே என்னமோ நம்ம வைகுந்தத்துக்கே வந்து விட்டோமா, புகமூட்டமா இருக்கும் எங்க பார்த்தாலும். அந்த பச்சைக்கல்பூர வாசனையோடு பகவானுடைய நறுமணத்தோடு அந்த படியேத்தம் நடக்கும். இதற்குத்தான் கற்பூர படியேத்தம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. இதை சேவிக்கத்தான் விஜயரங்க சொக்கநாதர் என்று ஒரு அரசர் வந்தார். முன்னமே அவரை பத்தி சுருக்கமாக சொல்லி இருந்தேன். கைசிக ஏகாதசி சேவிக்கணும்னு ஆசையா அரண்மனையிலிருந்து ஓடி வந்தார். அதற்குள்ள ஒரு அஞ்சே முக்கால் ஆகிவிட்டது. புறப்பாடு நடந்து பகவான் மேலே ஏறி ஆஸ்தானத்துக்குள்ள சென்று விட போகிறார். இந்த ராஜா வந்து எனக்காக ஒரு பத்து நிமிஷம் திரும்ப அந்த படியை இறங்கி திரும்ப ஏற முடியுமான்னு கேட்டிருக்கார். பக்தர்கள் மறுத்து விட்டார்கள். ஒரு மனுஷனுக்காக பெருமான் திரும்ப இறங்கி வருவாரா? அதெல்லாம் முடியாது. இனிமே அடுத்த வருஷம்தான் கற்பூர படியேற்றம் நடக்கும், அதுவரை காத்திருந்து சேவித்துட்டு விட்டு போக வேண்டும்னு சொன்னார்கள். ஒரு வருஷம் கோவிலிலேயே கிடந்து அங்கேயே வாழ்ந்து அடுத்த வருஷம் கற்பூர படியேத்தம் சேவித்து விட்டுத்தான் அரண்மனைக்கு சென்றாராம். இன்றும் அந்த இடத்துல மேலப்படி இறங்கி வலது பக்கம் பார்த்தோம் என்றால் அந்த விஜயரங்க சொக்கநாதர், அவருடைய மனைவி, மகன், அவர்களுடைய பொம்மைகள் பெருமானை இப்படி அழைக்கக்கூடிய நிலையிலே காணப்படுகின்றன. அது அவர்களுடைய சரித்திரம். இதெல்லாம் ஐப்பசி மாசம் நடக்கக்கூடியது. அடுத்து கார்த்திகை மாசம் வந்தோம் என்றால் ஒரே உற்சவம், மிக முக்கியமான ஒரு உற்சவம் திருக்கார்த்திகை தீபோத்சவம் கண்டருளுகிறோமே. கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்தன்று பெருமான் தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு முதல்ல சந்தன மண்டபத்துக்கு வருவார். அங்கிருந்து சொக்கப்பனை, பனை மரத்தினுடைய ஓலை இலைகளால ஒரு பெரிய கூடாரமாட்டம் கோபுரமாட்டம் கட்டி இருப்பார்கள். அதுக்கு அருகிலே பகவான் வந்து நின்று கொள்வார். ஒரு தீப்பந்தத்தால அந்த பனை கோபுரத்துக்கு தீ வைத்து விடுவார்கள். அது அப்படியே எரியும். அதுக்கு சொக்கப்பனை. கார்த்திகை கோபுர வாசலுக்கு அருகிலே தான் இது நடக்கிறது. உடையவர் சன்னதிக்கும் சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கும் நடுவிலே நடக்கும். அதை முடித்து கொண்டு நேர தாயார் சன்னதிக்கு போய் தாயாருக்கு ஒரு முறை அனுகிரகம் செய்துவிட்டு அங்கிருந்து மறுபடியும் பகவான் தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு வர வேண்டும். வரும் சமயத்துக்கு ஆஸ்தானத்துக்கு போவதற்கு ஒரு பத்து அடிகளுக்கு முன்னால் என்னமோ பெருமானுக்கு ஒரு முறை ஒரு எண்ணம் தோன்றியது. ஆழ்வார்களுடைய பாசுரங்களை எல்லாம் நாம் கேட்டு வெகு நாட்கள் ஆகிவிட்டன, உடனடியாக நம்மாழ்வாரை நான் காண வேண்டும், அவர் பாசுரம் பாடி நான் கேட்க வேண்டும் என்று பகவான் ஆசை கொள்ளுகிறார். அதனால தங்கிட்ட இருக்கக்கூடிய பக்தர்களிடத்தில் பகவானே வாய் திறந்து சொன்னாராம், நம்முடைய நம்மாழ்வாரை அழைத்து வர வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். உடனே அங்க ஸ்ரீபாதம் தாங்கிகள், பகவானை தோளில் சுமப்பவர்களுக்கு ஸ்ரீபாதம் தாங்கிகள் என்று பெயர். அவர்களெல்லாம் அங்கேயே பல்லக்கை கீழே வைத்துவிட்டு உடனடியாக புறப்பட்டு ஆழ்வார் திருநகரி, திருநெல்வேலிக்கு அருகில தானே நம்மாழ்வாருடைய கோவில் உள்ளது, அங்கு சென்று அந்த நம்மாழ்வாரை இங்கு அழைத்து வந்தார்கள். இப்படித்தான் முன் நாட்களிலே நடந்து கொண்டிருந்தது. இன்றும் இது நடக்கிறது. கார்த்திகை உற்சவம் முடிஞ்சு உள்ள வரும்போது சந்தன மண்டபத்திலே பகவான் இறங்கி விடுவார். அப்ப பகவானுடைய ஆணை என்று ஒரு ஓலையை வாசிப்பார்கள். நான் திருவரங்கநாதன் இந்த சேரபாண்டியன் சிம்மாசனத்திலே அமர்ந்து கொண்டு திருமுத்து பந்தலுக்கு கீழே அமர்ந்து நான் ஆணையிடுகிறேன், என்னை விட்டுவிட்டு நேரடியாக ஆழ்வார் திருநகரி சென்று நம்முடைய ஆழ்வாரை அழைத்து வர வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பிப்பார். அந்த ஓலையை வாங்கி கொண்டு பக்தர்கள் புறப்பட்டு ஆழ்வார் திருநகரிக்கு போய் அந்த ஆழ்வாரை இங்கு அழைத்து கொண்டு வந்து அப்பதான் அத்தியன உற்சவம் இப்பவும் விமரிசையாக இருபத்தி ஓரு நாட்கள் நடக்கிறது. அத்தியன உற்சவம், திரு அத்தியன உற்சவம் என்று பெயர். ஆழ்வார்களுடைய நாலாயிரம் பாசுரங்களையும் பகவான் செவிமடுத்து கேட்கிறார். அது முன் காலங்களில் ஆழ்வார் திருநகரில் இருந்த நம்மாழ்வார் விக்கிரகமே இங்கு எடுத்து வரப்பட்டது. அவரே புறப்பட்டு இங்கு வந்து இந்த உற்சவத்தை முடித்துவிட்டு திரும்ப சென்று விட்டார். ஆனால் ராமானுஜர் காலத்தில் பார்த்து, இது என்ன, இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அந்த விக்கிரகத்துக்கு வழியில் ஏதான கொள்ளைக்காரர்களோ ஏதான ஆபத்து வந்து விட்டால் என்ன செய்வது, அதனால் அந்த ஆழ்வார் வேண்டாம், இங்கேயே புது ஆழ்வார் விக்கிரகத்தை அமைத்து விடுவோம் என்று ராமானுஜர் தான் திருவரங்கத்தில் நம்மாழ்வார் விக்கிரகத்தை ஏற்படுத்தினவர். அதுக்கு முன்னால் வரை அங்கிருந்து வந்து கொண்டுதான் போய்கொண்டிருந்தார். இன்றும் இந்த உற்சவம் நடக்கிறது. பெருமான் வருவார், ஒரு இடத்துல இறங்குவார், ஓலையை வாசிப்பார்கள், புறப்பட்டு சென்று விடுவார்கள். அப்புறம்தான் இவருக்கு ஞாபகம் வரும், ஓ, நாம இன்னும் ஆஸ்தானத்துக்குள்ள போகல, பத்தடி முன்னாடியே இவரை இறக்கி வைத்து விட்டு பக்தர்கள் ஸ்ரீபாதம் தாங்கிகள் எல்லாம் ஆழ்வாரை அழைத்து கொண்டு வர போய்விடுவார்கள். நம்பெருமாள் எப்படி உள்ளே போவது? அப்ப தன்னுடைய அர்ச்சகர்களை அழைத்து கைத்தலம், கைத்தலம்னா அவர்களுடைய கையிலேயே பகவானை எழுந்தருள பண்ணி கொண்டு போவார்கள். வருஷத்திலேயே ஓரிரு நாட்கள் மட்டும்தான் இந்த சேவை உண்டு. அதிலே ஒரு நாள் இந்த நாள் கார்த்திகையில் கார்த்திகை ஆழ்வாரை பற்றி நினைத்த உடனே பக்திக்கு பரவசப்பட்டு அவருடைய அன்பிலே மயங்கி போய் தான் இன்னும் கோவிலுக்குள்ள போகவில்லையே என்கிற நினைவு கூட இல்லாமல் உடனடியாக தன்னை சுமந்தவர்களையெல்லாம் ஆழ்வாரிடத்தில் அனுப்பிவிடுகிறார். பிறகுதான் தான் உணர்ந்து தான் உள்ளே செல்வதற்காக அச்சர்கள் பல்லக்கே கிடையாது, வெறும கையிலே தூக்கி கொண்டு பகவானை உள்ளே எடுத்து செல்வார்கள். அந்த கைத்தல சேவையும் கார்த்திகை மாசத்திலே நடக்கிறது. அன்று தொடங்கிதான் அனத்தியன காலம். அதுக்கு மேல பகவான் கழுத்துல பூசிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் கொடுப்பார். ஏன்னா கழுத்தை நன்னா ரட்சித்து வைத்தால் தானே மேல அத்தியன உற்சவத்தை இருபத்தோரு நாட்கள் நடத்த முடியும். அதனால அதற்கு மேல எந்த கோவில்களிலோ இல்லங்களிலோ சேவா காலம் நாலாயிரம் திவ்ய பிரபந்த கோஷ்டி சேவை வைப்பது கிடையாது. திரும்ப தை மாசத்துல உற்சவம் முடிந்த பிறகுதான் துவங்கப்படுகிறது. இதெல்லாம் கார்த்திகையில் திருவரங்கத்தில் நடக்கக்கூடிய உற்சவங்கள். மேலே மார்கழியிலிருந்து நடப்பவையை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.